பொய்ச்சாமி எவ்வளவு நாள் ஆட முடியும்? சாமியை ஆடுறதுங்கிறது சாதாரண காரியம் அல்ல, மனுஷனோட செயலும் அல்ல. தெய்வம் இந்த தேகத்தை முழுமையா ஆக்கிரமிச்சு வெளிப்பாடு தான் சாமி ஆடுறது. ஒரு சில பேருக்கு, ஒரு சில அறிவார்ந்த பெருமக்களுக்கு இது ஒரு மூட நம்பிக்கையா கூட தோணலாம். ஆனா சாமியை சுமந்து ஆடி நிக்கிற மக்களுக்கு தெரியும் எந்த அளவு அவர்கள் மேல் குடிகொண்டுள்ள தெய்வம் பேசு, அதனுடைய சக்தி, அதனோட அருமை பெருமை அவங்களுக்கு தான் தெரியும். சரிங்க, பொய்ச்சாமி எவ்வளவு நாள் ஆட முடியும்? முதல்ல பொய்ச்சாமி ஆட முடியுமா? சரி, அப்படி பொய்ச்சாமி ஆடுவதால் எது மாதிரியான நன்மைகள், எவ்வளவு நாள் அது நிலைக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல பொய்ச்சாமி ஆடுறது அப்படிங்கிறதே தவறான ஒண்ணு. தெய்வத்தை அதீத ஆசைப்பட்டு ஆசைக்கு பேராசைக்கு இணங்கி கௌரவத்துக்கும் ஒரு சில அதிகார போதைகளுக்கும் அது போன்ற ஒரு சில செயல்களால் ஏற்படுகிற நம்மை நாமளே ஏற்படுகிற செயல்படுகிற அந்த ஒரு செயல்தான் பொய்ச்சாமி ஆடுறது. சரி, பொய்ச்சாமி ஆடுறதுனால என்ன நடக்கும்? அது அப்படியே அது எவ்வளவு நாள் பொய்ச்சாமி ஆட முடியும் அப்படின்னு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல பொய்ச்சாமி ஆடுறதுனால என்ன நடக்கும் தெரியுமா? என்ன விளைவு தெரியுமா? உண்மையான தெய்வத்தை அந்த இடத்துல கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சாமி, அந்த சாமி வரல, வராத சாமியை நான் தான் என் மேல வந்துருச்சுன்னு நான் ஆடுறேன், ஏன் பொய்ய ஆடுறேன், அந்த சாமி தான் என் மேல நிக்குதுன்னு நான் சொல்றேன். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சாமி அந்த எல்லையில உண்மையான தெய்வம் வராததுனால அந்த தெய்வத்தை பத்தின வராத தெய்வத்தை நாம சாமியை வர வைக்கிறதுக்கு எதுக்கு? சாமியை எல்லைக்கு வரணும், சாமியை மனுஷ உடலுக்கு வரணும் அப்படின்னா அந்த எல்லையை காத்து நிக்கணும், அந்த எல்லையில இருக்க மக்களை காத்து நிக்கணும், ஊரை காத்து நிக்கணும், விவசாய நிலங்களை காத்து நிக்கணும், மக்களுக்கு கெட்ட நேரங்களை நல்ல நேரங்களா மாத்தி கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த சாமி. அப்ப அந்த சாமியே வர விடாம நான் பொய்ச்சாமி ஆடுனேன் அப்படின்னா அந்த சாமி வராதனால இது எதுவுமே நடக்காம போயிடும். எனக்கு இல்ல, இந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும் எதுவுமே நடக்காம போயிடும். ஏப்பா அப்புறம் தான் அந்த சாமி வந்துருச்சுல, நீ எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நாம போயிருவோம். ஆனா உண்மையான யதார்த்தமான நிகழ்வு என்ன தெரியுமா? அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லி ஆடும் அந்த பொய்ச்சாமி, அந்த ஆடுற அந்த தேகம் இருக்குல்ல, பல இன்னல்களுக்கு ஆளாகும். அது இப்ப இல்ல, கொஞ்ச நாள் கழிச்சு. சரிங்க, வேற என்ன விளைவுகள், வேற எது மாதிரியான விளைவுகள் வரும் அப்படின்னா, நான் இருக்கேன், நான் வேணும்னே இன்னும் அந்த சாமியோட பெயரை சொல்லி நான் ஆடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த சாமியை நான் சொல்லி ஆடி என் நாவுல நான் உச்சரிப்பேன் பாத்தீங்களா, எல்லாமே எனக்கு இந்த இயற்கை ஒத்துழைக்காது. என் மேல சாமி வந்துச்சுன்னா அதுக்கு சாட்சியா இந்த இயற்கை நிற்கும். யார் மேல உண்மையான தெய்வம் வருதோ அவங்களுக்கு சாட்சியாக அந்த இயற்கை சொல்லும். அந்த இயற்கை அவர்களுக்கு சாட்சி சொல்லும், உயிரினங்கள் சாட்சி சொல்லும், ஐம்பூதங்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், அந்த ஐம்பூதங்கள் வந்தது தெய்வம் தான், நான் தான் அப்படிங்கிறத சாட்சி சொல்லும். இது எதுவுமே நடக்காம போயிடும். சரி, இது இல்லாம வேற என்ன விளைவு அப்படின்னா, அருள் வாக்கு பொய் வாக்கா மாறும். குல மக்களுக்குள்ள, குலதெய்வ எல்லைகளுக்குள்ள அதிகமான குழப்பங்கள் உருவாகும், நடைமுறைகள் மாற்றப்படும். முன்னோர்கள் கட்டி காத்து வந்த அந்த பாதை வழிமாறி திசை மாறி தடுமாறி பயணிக்க செய்யும். அப்ப இது இல்லாம வேற என்ன விளைவுகள்? பொய்ச்சாமி வருது, பொய்ச்சாமி ஆடுது அப்படின்னா தெய்வத்துக்கு தேவையானது எதையுமே உண்மையான சாமி வந்தா தானங்க எதது எப்படி எப்படி எதது தேவைன்னு சொல்லும், என்னென்ன பிரச்சனைகள் எப்படி இருக்கு, எங்கெங்க முடிச்சுகள் இருக்கு, அந்த முடிச்சுகளை எப்படி அவிழ்க்கப்படும், உடன் தெய்வங்கள் ஆறு, இந்தந்த தெய்வங்கள் எப்படி அப்படிங்கிற எல்லாத்தையும் வெளிப்படுத்தும். இது எதுவுமே நடக்காது. பொய்ச்சாமி ஆடினா இது எதுவுமே நடக்காது. அந்த எல்லையே விருத்தி பெறாது. அந்த எல்லையில இருக்க மக்கள் விருத்தி பெற மாட்டாங்க. அந்த எல்லையில இருக்க சாமி ஆடி வர மக்கள் விருத்தி பெற மாட்டாங்க. ஏன்? சாமி வரலப்பா, உண்மையா வரல, பொய்யா ஆடுறதுனால உண்மையான தெய்வம் வந்து நடக்கிற நடைமுறைகள்லாம் நடத்திட முடியுமா? காலத்துக்கு செய்ய முடியாது. சரிங்க, இதெல்லாம வேற என்ன விளைவுகள்? அதாவது எவ்வளவு நாள் ஆட முடியும்னு நான் கடைசியில சொல்ல வரேன். அதுக்கு முன்னாடி அதனுடைய விளைவுகளை நாம புரிஞ்சுக்கிறோம். நாம ஏதோ சரி அப்படின்னு பரிபூரணமா நாம மனசுல ஏத்துட்டு போயிடுறோம். ஆனா அதனுடைய விளைவுகள் கண்ணுக்கு தெரியாம 1000 விளைவுகள் இருக்கும். சரி, இந்த பொய்ச்சாமி ஆடுறதுனால என்ன நடக்கும் தெரியுமா? அதாவது மக்கள் மடை மாற்றப்படுவார்கள், திசை மாற்றப்படுவார்கள். அப்படி மடை மாற்றப்படும் போது, திசை மாற்றப்படும் போது, உண்மையான தெய்வமே நினைச்சாலும் நான் பரிபூரணமா இந்த எல்லையில வரப்போறேன், என் மக்கள் மேல நான் நிக்க போறேன்னு அந்த தெய்வமே நினைச்சாலும், அந்த தெய்வமே ஒரு சில நிகழ்வுகளை அந்த மக்களுக்கு, கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு காட்டி கொடுக்கிறத அவர்கள் அந்த இடத்துல கருத்துல கொள்ள மாட்டாங்க. ஏப்பா என்ன இது இப்ப ஏதோ சம்பந்தம் இல்லாம தெரியுது, அதான் சாமியாடியே வந்திருக்காரு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அதைத்தான் ஏற்பாங்களே தவிர தெய்வம் சொல்றத இந்த நிலை என்ன அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. கும்புக்கே பேர் ஆபத்து, குல தெய்வத்துக்கே பேர் ஆபத்தா அமைஞ்சு போகும். சரிங்க, இது இல்லாம வேற என்னென்ன விளைவுகள் இருக்குன்னு தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, அதிகாரங்கள், நல்ல அதிகாரங்கள் நல்லவர் கையில இருக்காது. நல்ல ஏன் அப்படின்னா, யாரு நல்ல மக்களோ நன்மக்களோ உண்மையான சத்தியமான மக்கள்கிட்ட அதிகாரங்கள் இருந்தால் மட்டுமே அந்த மக்கள் சரியான செயல்பாடுகளை அந்த எல்லையில தெய்வத்துக்கு நிகரா நின்று அதை செயல்படுத்துவாங்க. அவங்க செயல்படுத்த மாட்டாங்க, அந்த சாமி அவங்க கூட நின்று செயல்படுத்தும். அப்பேற்பட்ட அந்த ஒரு அதிகாரங்கள் அந்த சரியான மக்களுக்கு, சத்தியமான மக்களுக்கு கையில அந்த இடத்துல கிடைக்கப்பெறாது. சரிங்க, இது இல்லாம வேற என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், வேற எது மாதிரியான விளைவுகள் நடக்கும் அப்படின்னா, எல்லாமே எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த தெய்வம் ஆதியில் ஆடி வந்ததோ, பாடி வந்ததோ, பேசி வந்ததோ அது எதுவுமே இந்த இடத்துல அடையாளம் தெரியாம போயிடும். அதனுடைய முகம் மாறி போயிடும். சரி, பொய்ச்சாமி ஆடுற பதிவு குருவுமே, பொய்ச்சாமி எவ்வளவு நாள் ஆட முடியும் அப்படின்னா ஏமாத்தலாங்க, ஏமாத்தலாம். ஒரு காலம் வரும்போது உண்மையான சாமி நிற்கும் போது பொய்ச்சாமி ஆடின தேகமும் சரி, பொய்ச்சாமி ஆடணுங்கிற ஆசையும் சரி, பொய்ச்சாமினால நமக்கு இவ்வளவு கிடைக்குது, நன்மைகள் கிடைக்குதுங்கிறது எல்லாமே எல்லாமே ஒரு கணத்துல அவர்கள் ஆசைப்படுற எல்லாமே அந்த இடத்துல அவர்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்ப உண்மையான தெய்வம் பரிபூரணமா ஓங்கி நிற்கும் போது இது போன்று போலி முகங்கள் அந்த இடத்துல வர முடியாது, வர வைக்காது. அந்த சாமி வந்துருச்சுன்னா இது போன்று போலி முகங்களை அங்கங்க அங்கங்க கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி ஓரமா நிக்க வச்சிடும். அப்ப பொய்ச்சாமி ஆடுவது எதுவரை அப்படின்னா, மக்கள் எந்த அளவு ஏமாளியாக முட்டாள்தனமாக இருக்கிறார்களோ அதே சமயம் எப்போது தெய்வம் பரிபூரணமாக பேசுகிறதோ அதுவரை மட்டும்தான் அந்த சாமி ஆட்டம் ஆட முடியுமே தவிர, சாமி பரிபூர்ணமா வந்துச்சுன்னா எல்லா மக்களையும் தட்டி எழுப்பி விட்டுரும், வீரனையும் கோழையாக்கிறோம். அதே சமயம் எதையுமே சிந்திக்காத மக்களையும் சிந்திக்க வச்சிரும், தவறு செய்யற மக்களையும் திருத்தி நல்லது செஞ்ச வச்சிரும், வராத சனத்தையும் எல்லைக்கு வர வச்சிரும். அதே சமயம் பேசாத தெய்வங்களுக்குரிய அந்தந்த வாகனங்களை அங்கங்க உருட்டி திரட்டி அதனுடைய குலமக்கள் அந்த எல்லையில வாகனம் வந்து நிப்பாட்டிடும். அப்ப யாரு தடுத்தாலும் அந்த சாமி வர்றதை தடுக்க முடியாது. அப்ப இதுவரை சதி செய்த, இதுவரை தவறு செய்த எல்லாருக்கும் அந்த இடத்தில் அந்த தெய்வத்தால் அங்கே அப்போது அச்சார காணிக்க வாக்கு, அப்போது அவர்கள் செய்த தவறுக்கு அனைத்திற்கும் அவர்களுக்குரிய பலாபலன் அந்த சாமி உண்மையா வரும்போது கொடுக்குங்கிறதான் சத்தியமான உண்மைன்னு சொல்லி பொய்ச்சாமி ஆடும் எண்ணம் வரவே நமக்கு வரக்கூடாது. தெய்வங்கிறது மனுஷனுக்கு மீறின செயல். தெய்வத்தை நான் சுமக்கிறேன் அப்படின்னா அந்த தெய்வம் என் கூட நின்னாதான் வரப்போற எல்லா விளைவுகளையும் நான் காத்து நிக்க முடியும், என்னைய பாதுகாக்க முடியும், என் குடும்பத்தை பாதுகாக்க முடியும். ஆனா அந்த சாமி வராம வெறும் சாமிங்கிற பேரை சொல்லி நான் பொய்யா ஆடி வந்தேன் அப்படின்னா அதனால பாதிக்கப்பட போறது குலதெய்வ எல்லா கும்பு குடும்பம் நான் எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. அதனால பொய்ச்சாமி யாரும் ஆடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, சாமி ஆடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.